ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அன்பு நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால் மீன லக்னத்திற்கான பதிவுங்க. இது மீன ராசிக்காரங்களுக்கு ஒரு 20% பொருந்தலாம். ஆனால் மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு உறுதியாக 40-45% இப்போ உள்ள சொல்ல போகிற கருத்துக்கள் பொருந்தி வரும். சரிங்களா? அன்பு நண்பர்களே, மீன லக்னம் பொதுவாகவே இவங்க வந்து ஒரு ஆன்மீக சிந்தனை மிக்கவர்கள். அதே நேரத்தில் ரொம்ப ஜாலியான ஆட்களும் கூட. சில நேரங்களில் ஆடம்பரத்தில் ரொம்ப நாட்டம் இவங்களுக்கு அதிகரித்து போயிருங்க. சரிங்களா? இருக்கிற இடத்துல ரொம்ப ஜாலியாக இருக்கணும்னு நினைக்கிறது இதெல்லாம் இவங்களுக்கு இருக்கும். நல்ல அறிவாளிகளும் கூட. எப்பவுமே நேர்த்தியான ஆடை அணியணும். குறிப்பாக இதில் பிறந்த பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலையாக இருப்பார்கள், பார்ப்பதற்கு அழகாக இருப்பார்கள், கொஞ்சம் அழகுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஆடம்பர உணர்வுகளும் கொஞ்சம் அதிகமாக மேலோங்கின ஒரு நபர்கள். உணவு பிரியர்களும் கூட இவங்க. சரிங்களா? பிடிச்சதை உண்ணணும், பிடிச்சதை பண்ணணும், பிடித்ததுன்னு அதில் நிறைய கவனம் செலுத்தக்கூடிய நண்பர்கள் இவங்க தாங்க. மேக்சிமம் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கடல் கடந்து வெளியில இருக்கணும், சொந்த ஊரை விட்டு வெளியில இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் அதிகமாக கொண்ட நண்பர்கள் இந்த மீன லக்னத்தில் பிறந்தவங்க. சரிங்களா? மீன லக்னத்தில் பிறந்தவங்க என்ன மாதிரியான தொழில்களை எடுத்து செய்கின்ற பொழுது, என்ன மாதிரியான வேலைகளை எடுத்து செய்கின்ற பொழுது வாழ்க்கையில நல்லா மேன்மைக்கு வராங்கன்னு கேட்டிங்கன்னா, இவங்க பொதுவாக பூர்வீகத்தை விட்டு வெளில போய் வேலை பார்க்கறது, பூர்வீகத்தை விட்டு வெளிநாடுகளில் போய் தொழில் பண்ணுறது, இந்த மாதிரி சொந்த மண்ணை விட்டுட்டு வெளியிடங்களில் போய் வேலை தொழில் பண்ணுறதுல அதிக ஆர்வம் காட்டுறாங்க. இவங்க வந்து இந்த IT sector, banking sector, teaching செக்டார்னு சொல்லக்கூடிய இது மாதிரியான துறைகள் சார்ந்து செயல்படுகின்ற பொழுது, இது மாதிரியான துறைகள் சார்ந்து தொழில் செய்கின்ற பொழுது வாழ்வில் நல்ல ஏற்றங்களை பெற்றுக்கொள்ளுகின்றார்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதுவும் குறிப்பாக இவங்க ஆன்மீக பணிகளும் நிறைய எடுத்து செய்கிறாங்க. இந்த கோவில் கட்டுறது, இந்த பூஜைகள் பண்ணுறது, ஜோதிடம் பார்க்கிறது, இந்த மாதிரியான ஆன்மீகம் சார்ந்த பணிகள் எடுத்து செய்கின்ற பொழுதும் அதில் ஈடுபடுகின்ற பொழுதும் நல்ல வாழ்க்கையில மேன்மைகளை அடைகின்றார்கள். அந்த விதத்தில் இது சார்ந்த தொழில்கள் செய்கின்ற பொழுதும் இவர்களுக்கு முன்னேற்றம் உண்டு. சரிங்க நண்பர்களே, மீன லக்னக்காரங்க நிதானமாக கவனமாக இருக்கணும் ஒரு ஏதாவது ஒரு உறவுகள் கிட்ட அப்படின்னு கேட்டீங்கன்னா என்ன உறவை சொல்வீங்க? அன்பு நண்பர்களே, ஒரு லக்னம் என்றால் அதற்கு சில உறவுகள் நன்மையை செய்யும், சில உறவுகள் கிட்ட எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். அந்த விதத்துல முதன்மையா ரொம்ப கவனமாக இருக்கணும். இது உறவு பிரிக்கிறதுக்காக இல்லை, கொஞ்சம் நிதானிச்சு இருந்துங்க அப்படிங்கிறது. எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, மீன லக்னக்காரங்களுக்கு சகோதர சகோதரி உறவுகள் கிட்ட எப்ப பாரு எதையாவது ஒரு தொந்தரவு இருந்துகிட்டே இருக்கும். உறவு நல்லா இருக்கு, அப்புறம் ரெண்டு பேர் சேர்ந்து தொழில் பண்ண போறாங்கன்னா பிரச்சனை வந்துடும், ரெண்டு பேர் சேர்ந்து சொத்து பகிர்வு பண்ண போறாங்கன்னா பிரச்சனை வந்துடும். ஆக உறவுகளிடம் குறிப்பா தங்கை உறவு இருக்காங்கன்னா தங்கை உறவுகள் கிட்ட ரொம்ப நிதானிச்சு இருக்க வேண்டியது அவசியம். தம்பி, தங்கை, அண்ணன், அக்கா, சகோதர சகோதரிகளிடம் குறிப்பாக மீன லக்னத்தில் பிறந்தவர்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சொத்து இருக்கு, ஒன்னா சேர்ந்து தொழில் பண்ண போறாங்க, ஒன்னா சேர்ந்து பொருளாதார பகிர்வு பண்ண போறாங்கன்னா உறுதியா கவனமா இருக்கணும். அதுல மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? அந்த விதத்துல கொஞ்சம் நிதானிச்சிருக்க வேண்டியது அவசியம். அன்பு நண்பர்களே, என்ன தசாபுக்தி காலகட்டங்கள் மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஆகச்சிறந்த ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். இந்த தசாபுக்திகள்லாம் நடந்தாலே உயர்வுப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தசாபுக்தி காலகட்டங்கள் வந்தாலே உயர்வுப்பா. இப்போ நம்ம சொல்ல போற தசைகள் ஜாதகத்துல எங்கிருந்தாலும் என்ன நிலையில இருந்தாலும் 40% நன்மையை தந்தே தீரும். அப்போ மீதம் இருக்கிற 60% நன்மையா தீமையாங்கிறது அவங்கவுங்க ஜாதகத்தில் எப்படியெல்லாம் இருக்காங்க, என்ன இணைவுகள் இருக்காங்க, என்ன வீட்டில் இருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து மாறும். ஆனால் உறுதியாக 40% எப்படி இருந்தாலும் நன்மையை தந்துருவாங்க. சரிங்களா? அந்த அமைப்பின் அடிப்படையில் செவ்வாயின் தசை, சந்திரனின் தசை, குருவின் தசை, சில நிலைகளில் புதனின் தசை நன்மையை செய்யும். அன்பு நண்பர்களே, இதுல ஒருவர் தசாநாதனாகவும் ஒருவர் புக்திநாதனாகவும் வருகின்ற பொழுது, உதாரணத்திற்கு செவ்வாய் தசையில செவ்வாய் புக்தி, செவ்வாய் தசையில குரு புக்தி, செவ்வாய் தசையில சூரிய புக்தி, சூரிய தசையில செவ்வாய் புக்தி, மன்னிக்கணும், சந்திர தசையில செவ்வாய் புக்தி, சந்திர தசையில குரு புக்தி, குரு தசையில செவ்வாய் புக்தி, சந்திர புக்தி, புதன் புக்தி, இந்த மாதிரி ஒருவர் தசாநாதனாகவும் ஒருவர் புக்திநாதனாகவும் வருகின்ற பொழுது அந்த காலகட்டம் ஆகச்சிறந்த உயர்வுகளை தொழில் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் ஆரோக்கிய நிமித்தமாகவும் எல்லாவற்றிலும் வளர்ச்சியை கொடுக்கும். அப்போ இந்த மாதிரியான தசாபுக்திகள் வருகின்ற பொழுது நம்ம கடுமையா உழைச்சி அடுத்த கட்டத்துக்கு வளர்றதுக்கான முயற்சியில் ஈடுபட வேண்டியது அவசியமானது அப்படிங்கிறத நம்ம மனதில் வச்சுக்கிடணுங்க. அந்த காலகட்டத்தை மிஸ் பண்ணிடக்கூடாது. சரிங்களா? சரிங்க. என்ன தசாபுக்திகள் நடக்கின்ற பொழுது மீன லக்னத்தில் பிறந்தவர்கள் மிக எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த தசாபுக்திகள்லாம் வந்தால் நம்மளை தள்ளி விட்டு போயிடும் கீழே அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு முதன்மையான தசையாக சுக்கிரனின் தசை உறுதியா தீமை செய்யும். எங்கிருந்தாலும் தீமை செய்யும். இல்லைங்க எனக்கு நல்லதாங்க பண்ணிருக்கேன், என்னங்க நீங்க இப்படி சொல்றீங்க? 40% எங்கிருந்தாலும் தீமை உறுதி. மீதம் இருக்கிற 60% அவர் சில இடங்கள் அமர்ந்தா சில சாரங்களை பெற்றால் நன்மை உண்டு. ஆனா எங்கிருந்தாலும் ஒரு தீமையை தராமல் சுக்கிர தசை நகரவே நகராது. அதுல மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? அந்த விதத்துல சுக்கிர தசை நடக்கின்ற அன்பர்கள் நிதானமாக இருக்க வேண்டியது அவசியம் மீன லக்னத்துல பிறந்தவங்க. அதனை அடுத்த அமைப்பாக சூரிய தசை. இந்த ரெண்டு தசையும் எங்கிருந்தாலும் தொந்தரவுகளை தரும். சில நிலைகள்ல புதன் தசை. சரிங்களா? புதன் நன்மையும் செய்வார், தீமையும் செய்வார். இதுல குறிப்பா காம்பினேஷன்ல தசாபுக்தி நடக்கும் பாருங்க, அதுதான் ரொம்ப ஒஸ்டான பீரியட். சுக்கிர தசையில சுக்கிர புக்தி, சுக்கிர தசையில சூரிய புக்தி, சுக்கிர தசையில புதனின் புக்தி. அதே போல புதனின் தசையில சூரிய புக்தி, புதனின் தசையில சுக்கிர புக்தி, அதே போல் சூரியனின் தசையில புதன் புக்தியும் சுக்கிர புக்தியும். இந்த பீரியட்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா வெரி பேட் பீரியட் அப்படின்னு சொல்லுவேன். இந்த டைம்ல போயிட்டு அகலக்கால் வைக்கிறது தொழில் ரீதியா பொருளாதார ரீதியா அப்படிலாம் பண்ணீங்கன்னா சிக்கிடுவீங்க. உறுதியாக அது தொந்தரவுகளை வழங்கும். அப்போ இந்த காலகட்டங்களில் வளர முடியலனால இருக்கிறத தக்க வைக்கிற முயற்சியில் மட்டும் ஈடுபட்டுக்கிட்டு அப்படியே நகர்ந்து போயிடுறது உங்களுக்கு நன்மை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? சரிங்க நண்பர்களே, என்ன கலர்ஸ் யூஸ் பண்ணலாம், என்ன எண்கள் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்பீங்க. டிப்ஸஸ் மாதிரி இங்கே பாருங்க, இந்த கலரு, நம்பரு, ஓரை இதெல்லாம் வெற்றியை வழங்காது. அது உங்கள் சுய ஜாதக தசாபுக்தி தான். ஆனால் இதெல்லாம் செய்கின்ற பொழுது செயலின் வெற்றியை அது தீர்மானிக்கலனால அந்த ப்ராசஸை ஸ்மூத்தாக கொண்டு போகும். சரிங்களா? அதற்கு இது உதவும். அந்த விதத்தில் மீன லக்னத்தில் பிறந்தவங்க வெள்ளை நிறத்தையும் சிவப்பு நிறத்தையும் அதிகமாக பயன்படுத்துங்க. ரெட் கலர் the best, சரிங்களா? அதை பயன்படுத்துறது நல்லது. ஓரைகளில் செவ்வாய் ஓரையும் சந்திர ஓரையும் அதனை அடுத்ததாக குரு ஓரையும் நன்மையை செய்யும். கிழமைகளில் செவ்வாய்க்கிழமையும் திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் சிறப்பு, முதன்மையாக செவ்வாய்க்கிழமை. அதனை அடுத்ததாக எண்களில் எண் 9 எண் 2 எண் 3 உங்களுக்கு நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும், சரிங்களா? இதெல்லாம் பயன்படுத்துகின்ற பொழுது ஒரு ஸ்மூத்தான செயல்பாடுகளை நீங்கள் அடையிறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். இதெல்லாம் பயன்படுத்துங்க. இது ஒரு டிப்ஸஸ் தான், சரிங்களா? சரிங்க. என்ன தெய்வ வழிபாடுகளை மீன லக்னத்தில் பிறந்தவர்கள் செய்யலாம்? மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரே தெய்வம் முருகப்பெருமான். முருகன் வழிபாடு அப்படி இருக சிக்கன்னு பிடிச்சிங்க. முருகன் வழிபாடால் சகலத்திலும் ஏற்றங்களை பெறுவீர்கள். அது உங்க சுய ஜாதகத்தை பொறுத்து. மிக கடுமையான தொந்தரவுகளை தருகின்ற காலகட்டங்களில் கூட முருகப்பெருமானை இறுக பிடிக்கின்ற பொழுது மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு நன்மை நடக்கின்றது. அது எந்த முருகன் கோயிலாக இருந்தாலும் சரி. குறிப்பா ஒரு அம்பாள் ஆலயத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான வழிபாடு செய்றீங்க அப்படின்னு சொன்னா அது இன்னுமே நல்ல ஏற்றங்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, மீன லக்னக்காரர்களுக்கு முருகப்பெருமான் வழிபாடு தலை சிறந்தது. ஆக மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இதாங்க பதிவு. இது நிச்சயமா உங்களுக்கு உறுதியா ஒரு 40% பொருந்தியே தீரும். மீதம் இருக்கிற 60% உங்க சுயஜாதகத்தை வச்சு தான் சொல்ல முடியும், சரிங்களா? இந்த மாதிரி இந்தந்த பதிவுகள் போடுங்க தம்பி, இதெல்லாம் நல்லா இருக்கும், இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் எல்லாருக்கும் தெரிஞ்சால் நல்லா இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா அதை கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடுத்தடுத்து அந்த பதிவுகளை நோக்கி நம்ம நகருவோம் நேயர்கள் விருப்பத்தின் அடிப்படையில், சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களுடைய பொன்னான நேரத்தை வந்து நான் பகிர்ந்து கொள்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் yogi jayaprakash. நன்றி, வணக்கம்.